தருமபுரி புத்தக கண்காட்சி ஏழாவது ஆண்டாக இன்று வெகு சிறப்பாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய என்னுடைய அருமை நண்பர் தகடூர் புத்தக பேரவையினுடைய மருத்துவர் இரா செந்தில் அவர்களே, அதே போல இங்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய திட்ட அலுவலர் திருமதி லலிதா அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் பி பழனியப்பன் அவர்களே, செந்தில் குழுமங்களுடைய தலைவர் திரு செந்தில் கந்தசாமி அவர்களே, துணைத்தலைவர் டிஎன்சி கல்வி குழுமத்தினுடைய துணைத் தலைவர் திரு தீபக் மணிவண்ணன் அவர்களே, தொழிலதிபர் திரு ஜி ராமநாதன் அவர்களே, மற்றும் என்னை தொடர்ந்து இங்கு வெகு சிறப்பான ஒரு உரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு தனி மனிதனாக ஒரு மாபெரும் விழிப்புணர்ச்சி இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நண்பர் கரு பழனியப்பன் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு எஸ் இளங்குமரன் அவர்களே, எழுத்தாளர் ரவீந்திர பாரதி அவர்களே, கவிஞர் நவகவி அவர்களே, மற்றும் நன்றியுரையாற்றக்கூடிய திருவள்ளுவர் புத்தக இல்லத்தினுடைய அறிவுடை நம்பி அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்றிருக்கக்கூடிய மா கோவிந்தசாமி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், வாசகர்கள், நண்பர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இந்த புத்தக திருவிழாவை பற்றி பேசுவதற்காக, இந்த புத்தக திருவிழாவில் பேசுவதற்காக எப்போதுமே ஒரு புத்தக திருவிழா நிகழ்ச்சிக்கு வருகிற போது பலவிதமான புதிய எண்ணங்கள் என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். சில உணர்வுபூர்வமான சொற்கள், சில அறிவார்ந்த செய்திகள், இவையற்றையெல்லாம் என் நெஞ்சில் தாங்கித்தான் நான் ஒவ்வொரு புத்தக கண்காட்சி மேடைக்கும் வருகை தந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு என்னுடைய நெஞ்சில் ஒரு மிகப்பெரிய முள் தைத்திருக்கிறது. ஒரு ஆறா துயர் என்னுடைய நெஞ்சில் நிறைந்திருக்கிறது. நம்முடைய கல்வி, நாம் எழுதிய லட்சக்கணக்கான புத்தகங்கள், இவற்றையெல்லாம் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரம் வருடங்களாக நாம் உருவாக்கிய தமிழனுடைய அறிவு, பண்பாடு, சிந்தனை திறன், நம்முடைய பண்பாட்டின் மேன்மை, இதையெல்லாம் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. உண்மையில் நேற்று இரவு முழுக்க நான் தூங்கவில்லை. என் கண்கள் கண்ணீரால் ததும்பி இருந்தன. இன்று பகல் முழுக்க என் மனதில் வேறு எந்த எண்ணமும் இல்லை. நான் இங்கு அரசியல் பேசுவதற்காக வரவில்லை. எந்த புத்தக கண்காட்சி மேடையிலும் நான் அரசியல் பேசியதும் இல்லை. ஆனால் அரசியலை தாண்டி நாம் பேச வேண்டிய சில உண்மைகள் இருக்கின்றன. அந்த உண்மையை பேசாமல் போனால் அது கோழைத்தனமானது, அது போலியான நாகரிகத்தை பின்பற்றுவதாக அமையும். எனக்கோ கருப்பழனியப்பனுக்கோ நாங்கள் போலி நாகரங்கள் நாகரிகங்களை பின்பற்றுகிறவர்கள் அல்ல. நெஞ்சிற்கு எது நீதியோ அதைத்தான் நாங்கள் பேசி வந்திருக்கிறோம். நண்பர்களே, இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு மாபெரும் நிகழ்வை தமிழ்நாடு அரசு நடத்தியது, கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று. அந்த நிகழ்ச்சியும் இரவு முழுக்க தூங்க விடாமல் செய்தது. அந்த குழந்தைகள் படி நாங்க மேலே ஏறி வர்றோம், அந்த வார்த்தை மந்திரம் போல் மனதில் ஒலித்துக் கொண்டிருந்தது. நம்ம பிள்ளைங்க சொல்றாங்க, நாங்க மேலே ஏறி வர்றோம். எதுல இருந்து மேலே ஏறி வர்றாங்க? காலகாலமாக இருந்த அடிமைத்தனத்திலிருந்து, காலகாலமாக இருந்த புறக்கணிப்பிலிருந்து, காலகாலமாக கல்வியில், பொருளாதாரத்தில், சமூக அடுக்கில் இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதிகளிலிருந்து, ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து, ஏன் சாதி கொடுமைகளிலிருந்து நாங்கள் மேலே ஏறி வர்றோம் அப்படின்னு மேடை ஏறி நம்முடைய குழந்தைகள் பேசினார்கள். அதை கேட்கிற போது கேட்டவர்கள் அனைவருடைய மனமும் பெருமிதத்தால் விம்மியது. நாம் தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள், நாங்கள் எந்த ஒடுக்குமுறைகளையும் கடந்து இன்று நாங்கள் ஒரு மகத்தான ஒரு இடத்தை நோக்கி முன்னேறுகிறோம். இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு முன்னேறுகிறது. எங்கள் இளைஞர்கள் முன்னேறுகிறார்கள். கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று அன்றைக்கு பாரதி பாடியதை சில பேர் இன்றைக்கு எடுத்து வைத்துக் கொண்டு பேசுகிறார்கள். அன்னைக்கே பாரதியார் பாடிட்டாரு கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு, நீங்க என்ன கல்வியில புதுசா நீங்க பண்ணினீங்க அப்படின்னு எல்லாம் பாமரத்தனமாக கேட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். பாரதியார் என்ன சொன்னார்? கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடினார். நாங்க என்ன கேட்டோம்னா, அப்படி இருந்த தமிழ்நாடு நூறு வருஷத்துக்கு முன்னாடி படிக்காதவர்களை தொண்ணூத்தோரு ச-, தொண்ணூத்தைந்து சதவீதமாக எப்படி வைத்திருந்தது? இந்த தொண்ணூத்தைந்து சதவீத படிக்காதவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? இவ்வளவு சிறப்பாக இருந்த தமிழ்நாடை வீழ்ச்சியடைய வைத்தவர்கள் யார்? நம்முடைய சாதி அமைப்பினால் அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள், பெண்ணடிமைத்தனத்தினால் வீழ்த்தப்பட்டார்கள். வெளியே இருந்து இங்கு வந்த பல படையெடுப்பாளர்களால் தமிழ் பண்பாடு காலில் போட்டு நசுக்கப்பட்டது. நூறு வருடம் போராடி இருக்கிறோம். மீண்டும் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்ற அந்த அடையாளத்தை பெறுவதற்காக ஆயிரம் வருடங்களாக நடந்த அந்த இழிவிலிருந்து விடுபடுவதற்கு நூறு வருடம் நீதி கட்சி காலத்திலிருந்து தொடங்கி போராடி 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 சமூகத்தின் ஒவ்வொரு பகுதியையும் படிக்க வைத்து, நீ மருத்துவராகலாம், நீ என்ஜினியர் ஆகலாம், நீ வந்து ஒரு பொறியாளராகலாம், என்ன வேண்டுமானாலும் நீ உன் சமூகத்தில் பெறுவதற்கான, உன்னுடைய உயர்ந்த கல்வியை பெறுவதற்கான தமிழ்நாடாக இந்த தமிழ்நாடை நாங்கள் மாற்றியிருக்கிறோம் என்கிற ஒரு பிரகடனத்தை நாம் வெளியிட்டோம். அந்த பிரகடனத்தில் நாங்கள் பேசவில்லை, அந்த திட்டத்தை செயல்படுத்தியவர்கள் பேசவில்லை, குழந்தைகள் பேசினார்கள். வெற்றி பெற்ற குழந்தைகள், இந்த கயிற்றை பிடித்துக் கொண்டு மேலே வந்தவர்கள், ஒரு பாழுங்களத்தில் கிடந்த அறியாமையிலிருந்து மேலே பிடித்துக் கொண்டு நாங்கள் முதல் தலைமுறையாக படித்து மேலே வந்திருக்கிறோம் என்று சொன்னவர்கள் உணர்ச்சி பொங்க பேசினார்கள்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார்களே என்று கேலி பேசியவர்கள் இருக்கிறார்கள். ஒரு கிராமத்திற்கு வந்து பார், அங்க இருக்கிற ஒரு குழந்தைக்கு ஆயிரம் ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்று உனக்கு தெரியும். அல்லது நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடம் வந்து கேட்டுப்பார், சமூகத்தின் வறிய தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடம் வந்து கேட்டுப்பார், அந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு பெரியது என்று அவர்களுக்கு தெரியும். எல்லாவற்றையும் நாங்கள் காலை உணவு தருகிறோம், உங்களுக்கு படிக்க புத்தகங்கள் தருகிறோம், எந்த காரணத்தையும் கொண்டும் படிக்காமல் இருந்து விடாதீர்கள், படி படி படி. பெரியார் அதைத்தான் கதறினார், அண்ணா அதைத்தான் கதறினார், கலைஞர் அதைத்தான் கதறினார். அதற்கான எல்லா திட்டங்களையும் உருவாக்கினார். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நான்கரை ஆண்டுகளில் கல்விக்காக செய்த பணிகள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. கல்வி என்றால் தமிழ்நாடு மாடல் தான் இந்தியாவின் சிறந்த மாடல் என்பதை நாம் உருவாக்கி இருக்கிறோம். ஆந்திர முதலமைச்சர் வருகிறார், தமிழ்நாட்டின் திட்டங்களை நாங்கள் செயல்படுத்த விரும்புகிறோம் என்கிறார். மகிழ்ச்சி அடைந்தோம், உற்சாகம் அடைந்தோம். எவ்வளவு குழந்தைகள் நாங்கள் மேலே ஏறி வர்றோம், மேலே ஏறி வர்றோம், மேலே ஏறி வர்றோம் அப்படின்ற அந்த குரல் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. ரெண்டு நாள் கூட ஆகவில்லை, நம்முடைய இளைஞர்கள் கீழே கிடந்து மிதிபட்டு, நம்முடைய குழந்தைகள் கீழே கிடந்து மிதிபடுகிற அந்த காட்சியையும் காண நேர்ந்தது. அந்த துயரத்தை காண சகிக்கவில்லை. அந்த துயரம் என்பது நெஞ்சை உலுக்குவதாக இருந்தது என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு எனக்கு ஒரு தலைப்பு தந்திருக்கிறார்கள், அறிவால் எழுவோம் என்று. கல்வியை தாண்டிய ஒரு அறிவு, ஒரு சமூக விழிப்புணர்ச்சி, ஒரு தன்மான உணர்ச்சியை பெற வேண்டியவர்களாக நம் சமூகத்தின் ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த சம்பவம் நமக்கு காட்டியிருக்கிறது. நம் குழந்தைகளை நாம் படிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அவர்கள் பண்பாட்டு வாழ்க்கையில் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படைகளை பற்றி நாம் கவலைப்படுகிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கிறீர்கள், பெற்றோர்கள் இருக்கிறீர்கள். நான் எல்லோரிடமும் கேட்க விரும்புகிறேன், நம்முடைய குழந்தைகளுக்கு எல்லோரும் கல்வி கொடுக்க தயாராகிவிட்டோம், கல்வி சாலைகளுக்கு அனுப்புகிறோம். ஆனால் அவர்களுக்கு அரசியலை கற்றுக் கொடுக்கிறோமா? சமூக பொறுப்பை கற்றுக் கொடுக்கிறோமா? தன்மான உணர்ச்சியை கற்றுக் கொடுக்கிறோமா? நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி நாம் சிந்திக்காவிட்டால் இந்த பலியாகிற குழந்தைகளில் ஏதேனும் ஒரு குழந்தை நம்முடைய குழந்தையாகவும் இருக்கலாம். யாரோ ஒருவரை பார்ப்பதற்காக, அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த நடிகராக வேண்டாலும் இருக்கட்டும், எந்த கட்சி தலைவராக இருக்காரு வேண்டுமானாலும் இருக்கட்டும், யாரோ ஒரு மனிதனை போய் அப்படி பார்ப்பதில் என்ன இன்பம் இருக்கிறது? ஒரு காலத்தில் அப்படிப்பட்ட நிலை இருந்தது. அதாவது சிலர் சமூக எல்லோரையும் விட உயர்ந்தவர்கள், எல்லோரையும் விட புனிதமானவர்கள், அவர்கள் கடவுளை போன்றவர்கள், அவர்களை பார்ப்பதற்கு முண்டியடிப்பார்கள். அதெல்லாம் மத்திய காலத்தில், இடைக்காலத்தில், இன்னும் சொல்ல போனால் தெய்வ வல்லமை பொருந்தியவர்கள் என்றெல்லாம் சிலர் கட்டமைக்கப்பட்ட ஒரு காலத்தில் அப்படிப்பட்ட சில பிம்பங்கள் இருந்தன.
உங்களுக்கு தெரியும், வரலாற்றில் படித்திருக்கிறோம். இறை இறை நம்பிக்கையாளர், இறை பிம்பங்கள் அல்லது அரசர்கள், நிலப்பிரபுக்கள், இப்படிப்பட்டவர்களை எல்லாம் பார்ப்பதற்கு ஏன் நடிகர்களை கூட எடுத்துக்கொள்ளுங்கள். வெறும் சினிமா மட்டுமே நம்மளுடைய ஒரே ஊடகமாக இருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் வருகிறார் என்றால் எம்ஜிஆர் திரையில் தோன்றுவார், அவர் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து அவர் எங்கேயாவது வர்றாருன்னா மக்கள் கூட்டம் கூடினார்கள். ஆனால் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் ஒவ்வொரு பிரபல மனிதனுடைய ஒவ்வொரு அங்க அசைவையும் உங்கள் உள்ளங்கைகளில் காட்டிக் கொண்டிருக்கிறது. எந்த மனிதனுமே அதிசயம் கிடையாது. இந்த உலகத்துல எதுவுமே அதிசயம் கிடையாது, எல்லாமே எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் இப்போ உதாரணமா நான் வந்து பேசுறேன், கரபழனியப்பன் பேசுறாரு, எங்க பேச்சுக்களை நூற்றுக்கணக்கான முறை நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதில் கேட்டிருப்பீங்க, யூடியூப்ல கேட்டிருப்பீங்க, வீடியோல கேட்டிருப்பீங்க. நாங்கள் உங்களுக்கு புதுசே கிடையாது. எந்த நடிகரும் புதுசு கிடையாது, எந்த தலைவரும் புதுசு கிடையாது. உங்கள் க இன்னைக்கு டெக்னாலஜி இந்த உலகம் உங்கள் கல்வியர்கள் கொண்டு வந்து ஒருத்தரை வந்து கொண்டு வந்து சேர்த்துடுச்சு. ஆனா யாரோ ஒருவரை பார்ப்பதற்காக போய் மிதிப்பட்டு சாகிறது, அது யாரா வேணா இருக்கட்டும், நான் யாரையும் தனிப்பட்டு குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. போய் அந்த வெறி, அந்த ஆவேசம், அந்த முட்டி மோதல், இது உண்மையில் நாம் கற்ற கல்வியை அவமதிக்கிறது. ஒரு தடவை படிக்கிற நிறைய படிக்கிற பசங்க, எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க, படிச்சவங்க, யாரும் ஒண்ணும் தெரியாத பாமர மக்கள் இல்லை. ஆனா எங்கேயோ அவர்களுடைய பண்பாட்டு உணர்ச்சியில் ஒரு வீழ்ச்சி நடந்திருக்கிறது. எங்கேயோ அந்த பண்பாட்டு உணர்ச்சி எங்கேயோ மரத்து போயிருக்கிறது. நான் ஒரு மனிதன், எனக்கென்று சில ஒரு அடையாளம் இருக்கிறது. நான் ஏன் யாரோ ஒருவரை போய் கண்ணால் பார்ப்பதற்காக அலைமோதி மிதிப்பிட்டு நான் ஏன் இறக்க வேண்டும்? இதேதான் பெங்களூர்ல சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து ஐபிஎல்ல வந்து பெங்களூர் அணி வெற்றி பெற்றப்போ அந்த வெற்றி விழா கொண்டாட்டத்தில் போய் அவ்வளோ பேர் நிற்கிறான், முட்டி மோதுறான். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பொண்ணு கூட மிதிப்பட்டு இறந்து போனாங்க. நம் பிள்ளைகளை எங்கோ தவறாக வளர்த்திருக்கிறோம். அவர்களுடைய இத்தகைய மயக்கங்கள், இத்தகைய மோகங்கள், அதை நாம் கண்டிக்க தவறி இருக்கிறோம். அதை நாம் எந்த நிலையிலும் என்கரேஜ் பண்ணக்கூடாது என்பதற்கான ஒரு செய்தி தான் இன்றைக்கு நமக்கு நடந்திருக்கிறது. நீங்கள் நன்றாக இதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். எதற்காக இவ்வளவு புத்தகங்கள் எழுதியிருக்கிறோம்? எதற்காக இவ்வளவு கல்வி? எதற்காக இந்த புத்தக கண்காட்சிகள் லட்சக்கணக்கான புத்தகங்கள் குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றன? எதற்காக? இவர்கள் எல்லாம் எதை எழுதியிருக்கிறார்கள்? வாழ்க்கையை பற்றி எழுதியிருக்கிறார்கள், சமூகத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள், சமூகத்தில் ஒவ்வொரு மனிதனும் பெற வேண்டிய அறிவை பற்றி எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகங்கள் எல்லாம், அதாவது ஆத்மாநாமினுடைய ஒரு கவிதை வரி இருக்கிறது, நீ பல நீ பல நீ புதிய மனிதன் என்றது ஒரு புத்தகம், நீ பழைய மனிதன் தான் என்றது இன்னொரு புத்தகம், நான் மனிதன் தானா என்று சோதித்துக் கொள்ளும் நிர்பந்தங்கள் என்று ஆத்மானாம் ஒரு கவிதையிலே எழுதுகிறார். நாம் மனிதன் தானா என்று சோதித்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தை இந்த காலம் இன்றைக்கு நமக்கு உருவாக்கி இருக்கிறது.
நண்பர்களே, நான் அரசியல் பேசவில்லை. எனக்கு ஆயிரம் அரசியல் பேச ஆயிரம் மேடைகள் இருக்கின்றன. நான் நம்முடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிறேன், நம்முடைய பிள்ளைகளை பற்றி பேசுகிறேன், நம்முடைய பண்பாட்டு உணர்ச்சி எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி பேசுகிறேன். எவனையும் கும்பிடாதே. நான் சொல்வது அதுதான். என் தந்தை பெரியார் எனக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். எந்த மனிதனையும் நீ கடவுள் என்று நம்பாதே, எந்த மனிதனின் பின்னாலும் அலையாதே, எவனும் எந்த புனிதமும் கொண்டவன் அல்ல. வாழ்நாள் முழுக்க தந்தை பெரியார் எனக்கு அதைத்தான் கற்றுக் கொடுத்தார். சில பேர் அன்பின் மிகுதியால் காலை தொட்டு வணங்க முயற்சி செய்வார்கள். என்னால் இந்த சக்கர நாற்காலியில் இருந்து கொண்டு அவர்களை தடுக்க முடிந்ததில்லை. நான் கெஞ்சி இருக்கிறேன், தயவுசெய்து காலை தொட்டு கும்பிடாதீர்கள். அது நம்முடைய தமிழனுடைய மரபுக்கு எதிரானது, நம்முடைய நவீன சிந்தனை மரபிற்கு, அறிவியல் மரபுக்கு எதிரானது. யாரோ ஒருவரை போய் கண்ணுக்கு எதிரே போய் தொட்டு பார்ப்பதில் என்ன கிடைக்கிறது நமக்கு? அது ஒரு உலக சாதனையானது. வாழ்க்கையில் சாதிப்பதற்கு எவ்வளவு இருக்கிறது. அதற்காகத்தானே இத்தனை நாம் இன்னைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் என்ற ஒரு மிகப்பெரிய சாதனையை நாம் எட்டியிருக்கிறோம் என்று சொன்னால் எந்த அடிப்படையில் நாம் எட்டினோம்? நான் படிச்சிருக்கேன், நான் படிச்சவங்கிறது என்னுடைய ஒவ்வொரு செயலையும் வெளிப்படும். அது என்னுடைய பேச்சில் வெளிப்படும், என்னுடைய செயலில் வெளிப்படணும். நான் இன்னொரு மனிதனை எப்படி அணுகிறேன் என்பதில் வெளிப்பட வேண்டும். நான் பேசுகிற அரசியலில் வெளிப்பட வேண்டும். நான் ஒரு சமூக பொறுப்புள்ள மனிதனாக இருக்கிறேனா என்பதை நான் அந்த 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 நடத்தையில் வெளிப்பட வேண்டும். என்னுடைய செயலுக்கு ஒரு லாஜிக் இருக்க வேண்டும், ஒரு தர்க்கம் இருக்க வேண்டும். நூறு பேர் ஒன்று வந்து ஒட்டுமொத்தமாக செய்கிறாங்கன்னா நூற்றி ஓராவது ஆளா நான் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆயிரம் பேர் கும்பலாக நடந்து போனா நான் அதில் சேர்ந்து ஆயிரத்தி ஒரு ஆளாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அவன் ஏன் அப்படி கும்பலாக நடந்து போறாங்க என்பதைத்தான் நான் யோசிக்க வேண்டும். நான் எதற்காக வந்துட்டேன்? நான் தனித்திருக்க வேண்டிய ஒருவன். எனக்கென்று தனி சிந்தனைகள் இருக்கின்றன, அடையாளங்கள் இருக்கின்றன. அந்த சிந்தனைகளும் அடையாளங்களும் தான் என்னுடைய படிப்பிற்கான அடையாளம், என்னுடைய கல்விக்கான அடையாளம். இந்த அடையாளங்களை நாம் தொலைத்திருக்கிறோம். தயவு செய்து இப்படி ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்கிற போது அரசியல் விருப்பு வெறுப்புகள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் நம்முடைய குழந்தைகள் எப்படி வளர்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்பட வேண்டிய, பயப்பட வேண்டிய ஒரு நேரம் இது. இளைஞர்களை இப்படி தவறாக யார் வழி நடத்தினாலும் சரி, அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். இளைஞர்கள் யார் இப்படி மயக்கமூட்டினாலும் சரி, அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த புகழ் வெளிச்சம் கொண்டவர்களாக இருக்கட்டும். இது கல்வி சிறந்த தமிழ்நாடு, படித்தவர்களை கொண்ட தமிழ்நாடு. இங்கு இது நடக்கக்கூடாது. இதை நாம் நடக்க அனுமதிக்க கூடாது. இது தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை தேடி தந்திருக்கிறது. வெளியே இருப்பவர்கள் நம்ம எப்படி பார்ப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். இது உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற போது, பீகாரில் நடக்கிற போது அந்த ஊர்ல இப்படித்தானே நடக்கும்னு நினைப்பாங்க. தமிழ்நாட்டில் இது நடக்கக்கூடாது. நண்பர்களே, இன்றைக்கு நிறைய பேர் நிறைய குழந்தைகளை அழைத்துக் கொண்டு இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து வந்திருப்பதை நான் பார்த்தேன். மிகவும் பெருமையாக இருந்தது. அப்பொழுது சில பெற்றோர்கள் என்னிடம் கூறுவார்கள், இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து ஒரு திறமை இருக்கு, பாட்டு பாடுற திறமை இருக்கு, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு திறமை இருக்கு, இந்த புத்தகங்கள்லாம் அவன் பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அதுக்காக தான் நான் கூப்பிட்டு வந்தேன். இப்படி ஒரு பெரிய உலகம் இங்கே இருக்கிறது என்பது அவனுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கூப்பிட்டு வந்தேன்னு பல பெற்றோர்கள் என்னிடம் சொன்னார்கள். அந்த உணர்வு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 மனநிறைவை கொடுத்தது. ஏன் என்று கேட்டால், பிள்ளைங்க முதல்ல புக்கை பார்க்கணும். இந்த உலகத்தில் இவ்வளவு புக்கு இருக்கான்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாட புத்தகங்கள் அல்லது நூலகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சில நூல்கள். இங்கே பார்த்தா எத்தனை, அதாவது ஒரு மனிதன் அவனுக்கு என்ன ஆர்வம் இருந்தாலும் அதை பற்றி புத்தகங்கள் இருக்கின்றன. அவனுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் அதற்கு பதில் சொல்வதற்கு இங்கே புத்தகங்கள் இருக்கின்றன. அப்படி பார்க்கிற போது இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய, இந்த ஆர்வங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை ஊட்டக்கூடிய இவ்வளவு நூல்களை இங்கு குழந்தைகள் பார்க்கிற போது இன்றைக்கு போய் அவர்கள் அதை படிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அந்த புத்தகங்களை தொட்டு பார்க்கிறார்கள், அதனுடைய தலைப்புகளை படிக்கிறார்கள்.